ஹாய் மக்களே, மன்னிச்சுக்கிடுங்க. மறுபடியும் இன்னைக்கு ரெண்டாவது வீடியோ இன்னைக்கு போட முடியல. அதே போல் நாளைக்கு சண்டேவும் வீடியோ வராது. நான் எப்படியாயினும் இன்னைக்கு ஒரு வீடியோ, நாளைக்கு ஒரு வீடியோவாவது போட்டுறணும் அப்படின்னு நினச்சி மதியத்துக்கு மேலே இன்னொரு வீடியோ பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் பண்ண டைம் கிடைக்கல. ஏன்னா நான் இன்னைக்கு ஊருக்கு கிளம்ப வேண்டியிருக்கு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக போய் ஆகணும் அப்படின்றதுக்காண்டி இன்னைக்கு கிளம்பி நாளைக்கு சண்டே வந்து ஊருக்கு போயிடுவேன். போயிட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு சண்டே ஈவினிங் புறப்பட்டு மறுபடியும் மண்டே காலையில் இங்கே வந்துடுவேன் சென்னைக்கு. வந்ததை நான் மறுபடியும் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோ போட்டுருவேன் மக்களே. வீடியோ வரலன்னு கோச்சிக்கிடாதீங்க. நம்ம சேனலை நிறைய பேர் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. நீங்க இந்த மாதிரிலாம் எனக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி கமெண்ட்லாம் நிறைய போடும்போது தான் எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இன்னும் வீடியோ பெஸ்ட்டாக தரணும், ஸோ ரெண்டு வீடியோ கண்டிப்பாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த மாதிரி கமெண்ட் நான் கண்டிப்பாக ரீட் பண்ணுவேன். ஆனால் முன்னாடி மாதிரி எனக்கு லைக் கமெண்ட் பண்ணி ரிப்ளை பண்ணதுக்கு வந்து டைம் அதிகமாக இருக்காது. ஆனால் கிடைக்கிற கேப்பெல்லாம் நான் வந்து கமெண்ட் எல்லாம் ரீட் பண்ணுவேன். ஸோ அதனால நிறைய கமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப பாசிட்டிவான கமெண்ட் தான் நீங்கள் கொடுக்குறீங்க. ஸோ அதனால ரொம்ப ஹாப்பி மக்களே. Thanks thanks thanks, ரொம்ப thanks. இந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, அவங்களுக்குலாம் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ஓகே மக்களே, ரொம்ப நன்றி. அப்புறம் புவனேஸ்வரி பாலகுமார் அப்படின்றவங்க என் பையனுக்கு 7th birthday அப்படின்னு சொல்லி விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. நேத்துமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இன்னைக்கும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் அந்த கமெண்ட்டை பார்த்தேன். ஆனால் நான் தனியாக வீடியோ வந்து பர்த்டே விஷ் நான் ரொம்ப பண்றதில்லை. ஏன்னா ஒருத்தருக்கு விஷ் பண்ணால் நிறைய பேர் விஷஸ் எதிர்பார்ப்பாங்க பண்ண சொல்லி, நமக்கு அதுக்கு டைம் இருக்காது அப்படின்றதுனால நான் பண்றதில்ல. இன்னைக்கு நான் தனியாக அந்த வீடியோ போடுறதுனால அவங்களுக்கு நான் விஷ் பண்ண விரும்புகிறேன். அதனால நானும் சேர்ந்து அந்த பையனுக்கு விஷ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் விஷ் பண்ணிருங்க. நம்ம ஒருத்தருக்கு விஷ் பண்ணி ஒருத்தருக்கு விஷ் பண்ணலன்னா அவங்க எதுவும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் பர்த்டே விஷஸ் ரொம்ப எதுவும் பண்றதில்ல, நேமும் சொல்றதில்ல. முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன், அப்பயுமே நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு. என் பேரை சொல்லலை, சொல்லியிருந்தாலுமே சொல்லலை, கவனிக்காம சொல்லலைன்னு சொல்லிடுவாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாகும். ஸோ அதனால தான் நான் அந்த நேம் சொல்ற வீடியோலாம் நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, இவங்க பையனுக்கு வந்து பெரிய பொண்ணு அக்காவும் லட்சுமி அவங்களும் விஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களும் நம்ம கூப்பிட்டுடலாம். பெரிய பொண்ணத்தை, நிதிஷ் உங்களோட மிகப்பெரிய ஃபேனா, அவங்களுக்கு நீங்க பர்த்டே விஷ் பண்ணிருங்க.
நிதிஷ் செல்லக்குட்டிக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தம்பி. நல்லா படிக்கணும், நல்ல பிள்ளையா இருக்கணும், அம்மா அப்பா பேச்சு கேட்டு சமத்து பிள்ளையா இருக்கணும். ஓகேவா? என்னை மாதிரி சேட்டெல்லாம் பண்ணக்கூடாது.
ஆமாப்பா தம்பி, எனக்கும் பர்த்டே விஷ் எல்லாம் சரியா பண்ண தெரியாது, இருந்தாலும் விஷ் பண்றேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பி. சரி மக்களே, ஜீவா சிவன் ஊருக்கு போயிட்டு வந்து வீடியோ போடுவாங்க திங்கக்கிழமை. யாரும் அந்த பிள்ளைகிட்ட கோச்சிக்கிடாதீங்க என்ன. அந்த பிள்ளை வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல. அந்த பிள்ளையும் எப்படி ஆயினும் தினமும் ஒரு வீடியோவாவது போட்டுறணும்னு தான் நினச்சிச்சு. ஆனால் அது என்ன நேரமோ என்னமோ அதுக்கு போட முடியல. அதனால கோச்சிக்கிடாதீங்க. திங்கக்கிழமை வந்து வீடியோ போடுவா, ரெண்டு ரெண்டு வீடியோ போடுவா, கண்டிப்பாக போட்டுருவா. நான் போட சொல்கிறேன் என்ன, கோச்சிக்கிடாதீங்க பிள்ளைகளா. ஆமா மக்களே, சரி போயிட்டு வரேன், டாடா.